ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருந்தோம்னா, ஹீரோ கம்பெனியில் உள்ள ரெக்கார்ட்ஸை எடுக்க வரும்போது எல்லாருமே மாட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் வெளியே அனுப்பும்போதும் புது ட்விஸ்ட்டாக லேடி லூ ஸ்டைலாக நடந்து வந்து அங்கிள் மேலே மோதி நைஸாக சாவியை எடுத்துட்டு ஹீரோட்ட மற்றவங்களுக்கு தெரியாமல் கொடுத்துட்றாங்க. அங்கிளை லேடி லூ, நீ என்னை வேணும்னே தான் இடிச்சேன், உன் பக்கத்தில் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு என் மேலே ஏன் மோதுன்னு நல்லா திட்டுது. செக்யூரிட்டி வந்து லேடி லூவையும் இழுத்துட்டு போயிடுறான். ஹீரோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி ரெக்கார்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டான். அங்கிள் ஹீரோவை எங்கன்னு தேடுறான். ஹீரோ டெலிவரி ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி கோட் சூட் மாட்டிடுறான். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி தேர்ட் ஃப்ளாருக்கு லிஃப்டில் போய் நிற்கிறான். அங்கே ஒரு லேடி யார் நீன்னு கேட்டதுக்கு என்னையே உனக்கு அடையாளம் தெரியலான்னு ஹீரோ கேட்குறான். உடனே சாரின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் காஃபியை ரெடி பண்ணிட்டு வரேன்னு அந்த லேடி சொல்லுது. உடனே ஹீரோ, நம்ம கம்பெனியில் ஃபுட்டோட குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இல்லை போல், அதனால தான் உனக்கு என்னைய மறந்துட்டுன்னு சொல்கிறான். ஹீரோ சக்ஸஸ்ஃபுல்லாக ரெக்கார்டை எடுத்துகிட்டு வந்ததை பார்த்த எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அந்த லேடி ஹீரோக்கு காஃபியை கீழே வந்து கொடுக்குது. உடனே ஹீரோ காஃபியை வாங்கி குடிச்சிட்டு நல்லா வேலை பண்ணுறேன்னு அந்த பொண்ணை பாராட்டுறான். அதுக்கு அந்த பொண்ணும் தேங்க்யூன்னு சொல்லுது. இதை பார்த்து லைட்டாக ஜெலஸான ஹீரோயின் ஹீரோட்ட இருந்த காஃபியை வாங்கி குடிக்கிறா. அஞ்சு பேர் சேர்ந்து மீட்டிங்கை போடும்போது ஹீரோயின் லேடி லூக்கிட்ட எதுக்காக எங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு ஹீரோ சென்ட்டை இருந்து நீங்கள் வெளியே வந்தது ஏன்னு கேட்கான். உடனே லேடி லூ ஃபன்னுக்காக தான்னு சொல்லிட்டு அதுக்கு சிஸ்டர் வேறு ஏதோ ரீசன் இல்லையான்னு கேட்டதுக்கு லேடி லூ பிரதரை ஒரு மாதிரி பார்க்குது. உடனே சிஸ்டர் பிரதரை முறைக்கிறாங்க. பிரதர் கேப்பை போட்டு மூஞ்ச மறைச்சிக்கிறான். நெக்ஸ்ட் சீன்லேயே போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து அங்கிளை, மேனேஜரை, அந்த ஒரு பிஸ்னஸ் மேனை, அப்புறம் சென்னோட பிரதரை எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. சிஸ்டர் மேனேஜர் பொண்ணை கூப்பிட்டு கார்கியை வாங்குறாங்க. ஒரு பாரில் நாலு பேருமே ட்ரிங்க் பண்ணும்போது சிஸ்டர் கம்பெனி உண்மையான ஓனர்கிட்ட திரும்ப வந்ததுக்காக நாம் செலிப்ரேட் பண்ணுவோன்னு சியர்ஸ் பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. பிரதர் ஹீரோட்ட கட்டாயப்படுத்தி சிரிக்கிற மாதிரி உங்கள் சிரிப்பு ஏன் இருக்குன்னு கேட்டதுக்கு ஹீரோ இந்த வெற்றிக்கு நாம் நிறைய விலை கொடுத்துட்டோம்னு சொல்கிறான். ஹீரோயின் சோகமாக ரொம்பவே அதிகமாக குடிக்கிறாங்க. ஹீரோ தங்கியிருந்த ரூமுக்கு வரும்போது அங்கே ஒரு லெட்டரை பார்க்குறான். அது ஹீரோயின் தான் எழுதி வச்சுருக்காங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாம் பிரேக்கப் பண்ணிக்கலாம், திரும்பவும் நீ ரிச்சாக மாறிட்ட, உனக்கு சாதாரண மனிதனோட ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது, உன்னால் சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் எனக்கு தர முடியாது, உன்னோட இருந்த இந்த கொஞ்ச நாளில் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன், நான் இந்த சிட்டியை விட்டே போகிறேன், என்னைய தேடாத, நான் ஃபுட் ஃபைட்டர் ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டும் போகிறேன், ஏன்னா அங்கே உன்னோட நினைவுகள் தான் அதிகமாகவே இருக்குது எனக்கு, நீ என்னை லவ் பண்ணதுக்காக ரொம்பவே நன்றின்னு லெட்டரை ஹீரோயின் முடிச்சிட்டாங்க.
ஹீரோ ஹீரோயினை நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான் கம்பெனிக்கு. கம்பெனியில் உள்ள எல்லா ஸ்டாஃப்ஸும் நம்மளோட உண்மையான ஓனருக்கே கம்பெனி கிடச்சிட்டுன்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஹீரோ மட்டும் அமைதியாக உட்காந்துருக்கிறத பார்த்த அந்த லேடி ட்ரிங்க் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஹீரோவும் ட்ரிங்க் பண்ணுறான். நெக்ஸ்ட்டு ஃபுட் ஃபைட்டர் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஹீரோயின் வந்து அங்கே உள்ள தாத்தா கிட்ட உள்ளே போய் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு போய் எதையோ தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க தேடினது கிடைக்கவே இல்லை. உடனே அந்த தாத்தா நீ என்ன தேடுறேன்னு கேட்குறாரு. ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ நீ இதையா தேடுறேன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோயின் ப்ரப்போஸ் பண்ணும்போது ஒரு கோக் டப்பாக்குள்ளே மூடியை காமிக்கிறான். நீ ஏன் இங்கே வந்தேன்னு ஹீரோயின் கேட்குறா. நான் எந்த ஒரு தவறான மோட்டிவ்க்காகவும் வரல, நான் இங்கே இன்றைக்கி வந்தது நீ என்னை மேரேஜ் பண்ணுவியான்னு கேட்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறான். நான் சின்சியராக சீரியஸாக வாழ்க்கையை உன்னோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நீ நான் ரிச்சாக இருக்கிறதுனால என்னைய மேரேஜ் பண்ண வேண்டாம், லவ் தான் மேரேஜுக்கான அடித்தளம். ரிச்சாக இருந்தாலும் நீ நானும் எப்போதுமே ஈக்குவல் தான். நான் பணக்காரங்கிறதுனால நமக்குள்ளே எந்த ஒரு வேறுபாடுமே பாகுபாடுமே கிடையாது. உடனே ஹீரோயின் உன்னால் சாதாரண மனுஷன் மாதிரி சந்தோஷத்தை எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கா. தேவைப்பட்ட கம்பெனியை கூட உனக்காக விட்டுருவேன்னு சொல்லிட்டு முட்டியை போட்டு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போதோ நோயில் இருக்கும்போதோ, சந்தோஷமோ துக்கமோ எப்போதுமே உன் கூட நான் இருப்பேன், நீ என்னை ஏற்றுக்கிட்டு மேரேஜ் பண்ணுன்னு ஹீரோ ப்ரொப்போஸ் பண்ணுறான். ஹீரோயினும் ஏற்றுக்கிறா. ரெண்டு பேருமே ஹக் பண்ணும்போது வெடிலாம் வெடித்து கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக அந்த வெடிலாம் பார்த்து ரசிக்கிறாங்க. அப்புறம் என்னப்பா, நெக்ஸ்ட்டு சீனே மேரேஜ் சீன் தான். சிஸ்டர் மேரேஜ் கிட்டப்பில் வந்து இந்த குயினோட வெட்டிங் நல்லா எக்ஸ்பென்சிவான பிளேஸில் தான் நடக்கும்னு சொல்லும்போது பாரிஸ் டவரை காமிக்கிறாங்க. நீங்கள்லாம் தப்பாக நினைக்க போகிறீங்க, கல்யாணம் ரெஸ்டாரண்ட்டில் தாங்க நடக்குது, பாரிஸ்லாம் இல்லை, வெறும் பாரிஸ் டவர் போஸ்டர் தான். சிஸ்டரும் பிரதரும் கிஸ் பண்ணுறாங்க. கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து சொல்லிகிட்டே வராங்க. டைமண்ட் ரிங் சேமாக இருக்குல்லன்னு ஹீரோயின் கேட்டதுக்கு ஹீரோ ஆமான்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் சில ஹண்ட்ரட்ஸா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு சில மில்லியன்ஸ்னு ஹீரோ அதோட வேல்யூவை சொல்கிறான். அதை கேட்ட ஹீரோயின் வாயை பொளக்குறா. இதாண்டா டைமுன்னு ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ணுறான். அதுக்கடுத்து ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் மேரேஜ் தான். ஹீரோயினோட பிரதர் வந்து ஹீரோட்ட இப்போவும் எப்போவும் ரிச் ஆனாலும் ரொம்பவே ரிச் ஆனாலும் சந்தோஷத்துலேயும் துக்கத்துலேயும் என்னோடய சிஸ்டரோட இருப்பீங்களான்னு கேட்குறான். கண்டிப்பான்னு ஹீரோ சொல்கிறத கேட்ட எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. பிரதர் ஹீரோயின்ட்ட இதே மாதிரி கேட்க போகிறதுக்குள்ளேயும் ஹீரோயின் கண்டிப்பான்னு சொல்லிட்டு ஹீரோவை கிஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே இது ஃபோட்டோக்கான டைம், ஸோ ஹாப்பியாக ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ரெண்டு ஜோடியாக அவங்களுக்குள்ள பைக்கில் சுத்த கிளம்பிட்டாங்க. இந்த ட்ராமாவை என்னால் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இந்த ட்ராமா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.